الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في المحكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أن أرسل معنا بني إسرائيل. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைய நாள் இந்தியாவினுடைய 79வது சுதந்திர தினம். நாடு சுதந்திரம் பெற்று 79 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இந்த முஸ்லிம்களுக்கும் இந்த இஸ்லாத்துக்கும் சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? நாம் உண்மையிலேயே சுதந்திரத்துக்காக ஏதாவது கஷ்டப்பட்டிருக்கோமா? அந்த நாட்டுக்கும் நமக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு நமக்கே சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு பொய் பிரச்சாரங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முஸ்லிம்கள் பெரும் காரணமாக இருந்திருக்கிறாங்க. வரலாற்றில் பல நிகழ்வுகள் இருக்கு. ஆனால் இன்று இருக்கக்கூடிய பொய் பிரச்சாரங்கள்ல முஸ்லிம்களுக்கே சந்தேகம் இருக்கு, நாம் ஒருவேளை அந்நியர்களா இருப்போமோ, நாம் இந்த தேச விரோதிகள்னு சொல்றாங்களே அதோட கட்டுப்பட்டுருவோமோ அப்படின்னு ஒவ்வொருத்தனும் தன்னைத்தானே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு பொய் பிரச்சாரங்கள் வளர்ந்து போயிருக்கு. காரணம் என்ன? கண்ணியத்துக்குரியவர்களே, முதல் விஷயம், வரலாற்று பாதுகாக்கப்படாமல் இருந்தது ஒரு பெரிய காரணம். பொதுவாகவே சுதந்திரத்துடைய வரலாறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1900க்கு பின்னாடி அதிலிருந்து 1947 வரைக்கும் இருக்கக்கூடிய சுதந்திர வரலாறுங்கிறது பலமாக இருக்கு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு, இது போன்ற 900க்கு பின்னாடி நடந்த நிகழ்வுகள் எல்லாமே தெல்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது 900க்கு பின்னாடி நடக்கலை. 1757ல இருந்தே சுதந்திர போராட்ட போர்கள் போராட்டங்கள்ங்கிறது முழு இந்தியாலையுமே நடந்திருக்கு. ஆனால் அன்று நடந்த அந்த வரலாற்று குறிப்புகள் பிரபலியப்படுத்தப்படலை.
அன்று ஆரம்ப மனிதர்களாக இருந்து தியாகம் செய்த அந்த முஸ்லிம்கள் பெயர் வெளியாக்கப்படலை, பிரபலப்படுத்தப்படலை. இன்று நாமே நமது நாட்டில், நாம் சுதந்திரத்துக்கு காரணமான இந்த நாட்டில் நாமே அந்நியர்களாக உணரக்கூடிய ஒரு மோசமான நிலை. சுருக்கமாக சொன்னால் நமது வரலாறுகளை மறந்தோம். இன்னைக்கு நம்ம ஒதுக்கப்படுகிறோம், மறைக்கப்படுகிறோம். கண்ணியத்துக்குத்தானவர்களே, சரி, ஏன் முஸ்லிம்கள் சுதந்திரத்துக்காக போராடணும்? முஸ்லிம்கள்னா மறுமைக்காக வாழ்வாங்க, சொர்க்கத்துக்காக வருவாங்க, அப்படித்தானே முஸ்லிம்களுடைய நிலை. இவங்க சுதந்திரத்துக்காக போராடணுமா? கண்ணியத்துக்குத்தானவர்களே, இஸ்லாம் சுதந்திரமாக ஒரு மனுஷன் வாழணுங்கிறத ரொம்ப வலியுறுத்துது. இது நபிசுல்லாஸ்லம் வந்ததுக்கு பின்னாடின்னு கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து பல நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு அதற்கான ஆதாரம் கிடைக்குது. இஸ்லாம் தௌஹீதை வலியுறுத்தும், ரிசாலத்தை வலியுறுத்தும், ஆகிரத்தை வலியுறுத்தும். அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறுமை என்று ஒன்று இருக்கு, அதை நம்ப வேண்டும். இதை வலியுறுத்துவது இஸ்லாத்துடைய அடிப்படை. அதோடு சேர்த்து ஒவ்வொரு மனுஷனும் சுதந்திரமா வாழணும் அப்படிங்கிறதையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபிமார்களுடைய வாழ்க்கையில கிடைக்குது நமக்கு அதற்கான தெளிவுகள், அதற்கான முன்னோட்டங்கள். நபிமார்கள்ல குர்ஆன்ல அதிகமாக சொல்லப்பட்ட நபிமார்களுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரே ஒரு விஷயம், ஃபிரௌன்கிட்ட போய் அழைப்பு கொடுக்கணும். ஃபிரௌனுங்கிறவை தன்னைத்தானே அரசன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 லட்சம் பனி இஸ்ரவேலர்களை தங்களுடைய அடிமையாக வச்சிருந்தான். தனக்கும் தன்னுடைய கோத்திரத்தார்களுக்கும் பணிவிடை செய்வதற்காகவே 6 லட்சம் பனி இஸ்ரவேலர்களை அடிமையாக ஆக்கி வச்சிருக்கான். இப்ப அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரனையும் அல்லாஹ் தஆலா தூதுவராக ஆக்கிட்டான். இந்த 2 தூதர்களையும் அல்லாஹ் தஆலா போய் ஃபிரௌன்கிட்ட போய் அழைப்பு பணி செய்யுங்க அப்படின்னு அனுப்புறான். இப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க போங்க, போயிட்டு அவன்கிட்ட என்ன பேசணுங்கிற வாசகத்தையும் சொல்லி கொடுக்குறான். இந்த வாசகங்களை சொல்லி அவனுக்கு அழைப்பு கொடுக்குறான். அந்த வாசகங்கள்ல அல்லாஹ் சொல்றான், இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன். முதல்ல போய் நீங்க என்ன செய்யுங்க சொல்லுங்க, நாங்க ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் ரட்சகனாகிய அல்லாஹ்வுடைய ரசூல்மார்கள் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லுங்க, உங்களை அறிமுகப்படுத்துங்க. அடுத்து அவன்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? முதல் விஷயம், அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேலர்களை எங்களோட அனுப்பு.
நபிமார்கள் வந்து என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்வுடைய இறைவனை பற்றி சொல்லுவாங்க, தூதுத்துவத்தை பற்றி சொல்லுவாங்க, ஆகிரத்தை பற்றி சொல்லுவாங்க. ஆனா இங்க ரெண்டு நபிமார்களும் போய் ஃபிரௌன்ட்ட என்ன கேட்கிறாங்க? பனு இஸ்ரவேலர்களை எங்களோட அனுப்புப்பா, ஏன்னா நீ அடிமையாக்கி வச்சிருக்க, இந்த மக்கள் அடிமையில வாழக்கூடாது, அடிமைத்துவத்துல கஷ்டப்படக்கூடாது, நாங்க அவங்கள காப்பாற்றி நாங்க கொண்டு போறோம், இங்க இருக்கக்கூடாது, நாங்க கூட்டிட்டு போறோம், எங்களோட அனுப்பிடும். ஃபிரௌனுக்கு பெரிய சிரமம் அதுதான். ஏகத்துவத்தை ஏத்துக்கிறதுல கூட தெளிவு இருந்துச்சு, நம்பிட்டான். வெளிப்படையில ஏத்துக்கிறதுனால உள்ளத்தால நம்பியிருந்தான். ஆனா பெரிய சிரமம் என்ன, தங்களுடைய பிரஜைகளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த 6 லட்சம் பேரும் கையை விட்டு போயிடுவாங்க. ஃபிரௌனால ஏத்துக்க முடியல. மிகுந்த போராட்டத்துல, நீண்ட போராட்டத்துல அந்த பனு இஸ்ரவேலர்களை அழைச்சிட்டு போனாங்க. பிறகு அந்த நேரத்துல தான் ஃபிரௌன் பிறகு பின் தொடர்ந்து வந்தவன் மூழ்கடிக்கப்பட்டான். நமக்கு வரலாறு கண்ணியத்துக்கு இதை நாம் விளங்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தௌஹீதையும் ரிசாலத்தையும் எடுத்து எடுத்து வச்சாங்களோ அதே மாதிரி தன் சமூக மக்கள் அடிமையாக வாழக்கூடாது, அவங்கள காப்பாத்தணுங்கிறதுல முயற்சி செஞ்சு வெற்றியும் அடைஞ்சாங்க. ஃபிரௌன் வந்து காப்பாத்திட்டாங்க, ஃபிரௌன் அழிச்சிட்டாங்க, இந்த மக்களை வேறொரு இடத்துல இடம் பெயர்த்திட்டாங்க. பிறகு அந்த மக்கள் கட்டுப்பட்டாங்களாங்கிறது வேற விஷயம். ஆனால் ஃபிரௌன்கிற கொடுங்கோலன்ட்டு இந்த மக்களை காப்பாற்றிய விஷயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றியாளர். தான் எடுத்த முடிவுல ஜெயிச்சாங்க. ஒரு பெரும் சமூகத்துக்கு, ஒரு 6 லட்சம் மக்கள் கொண்ட ஒரு பெரும் சமூகத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு முயற்சி செஞ்சாங்க. சுதந்திரமும் பெற்றுக் கொடுத்தாங்க. அந்த சுதந்திரம் பெற்றனால ஒவ்வொரு காலமும் கொண்டாடினாங்க. முஹர்ரம் 10ஆம் நாள் நோன்பு வச்சு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினாங்க. முஹர்ரம்ல ஆஷுராவுடைய நோன்பு வைக்கிறோமே, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வச்சது. காரணம், இந்த பனு இஸ்ரவேலுக்கு சுதந்திரம் கிடைத்த நாள். நாம் இன்னைக்கு சுதந்திர தினம் கொண்டாடுறோம்ல, இதே மாதிரி அந்த பனு இஸ்ரவேலுக்கு நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டேன், ஃபிரௌனை நான் அழிச்சிட்டேன். அல்லாஹ் கொடுத்த உதவி, வெற்றி, நோன்பு வச்சு அதுக்கு நன்றி செலுத்தினாங்க. கண்ணியத்துக்கு சுதந்திரங்கிறது அவ்வளவு முக்கியமானது இஸ்லாத்துல. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஒரு வழிமுறை இருந்துச்சு, அடிமைகள் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருந்துச்சு. அந்த கட்டத்துல எப்படி நாம் வாகனங்கள் வாங்கி வச்சிருக்கோம், வீடுகளை வாங்கி வச்சிருக்கிறோமோ, இது மாதிரி அடிமைகளாக சந்தையில விற்கப்படுவார்கள் மனிதர்கள். மக்கள் போய் அதை வாங்கிக்குவாங்க, அந்த வேலையாட்களாக பயன்படுத்துவாங்க. இது ஒரு சில காலங்களாக, நீண்ட நூற்றாண்டுகளாக தொடர்ந்த ஒரு பழக்கம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முந்தைய தூதுவருக்கு பின்னாடி ஒரு 500 வருடங்களுக்கு பிறகு தூதுவராக அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த சமூகத்திலிருந்து திரும்பியும் அடிமை பழக்கத்தை ஒழிக்கணும். நபிமார்கள் வருகை இல்லை, அடிமை பழக்கம் குடிகொண்டுருச்சு, இப்ப ஒழிக்கணும்.
உடனே ஒரு அறிவிப்புல அடிமைகள் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் தன்னுடைய சொத்து பத்துகள் மாதிரி அடிமைகளை சேர்த்து வச்சிருக்காங்க. ஒருத்தர் எப்படி வீடு வாங்குவாரோ, ஒருத்தர் எப்படி கார் வாங்குவாரோ, இது மாதிரி அடிமைகளை வாங்கி வச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்படியாக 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 அடிமைகளை உரிமை விட்டா என்ன நன்மை? நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டீங்களா, அடிமைகளை உரிமை விட்டு நீங்க என்ன செய்யுங்க, அதுல கஃபாராவை நிறைவேற்றுங்க. ஒருவர் தவறுதலாக கொலை செஞ்சிட்டார், ஒரு முஃமினான அடிமையை உரிமை விடணும், பல கஃபாராக்கள். நோன்புல தவறுதலாக உடலுறவு கொண்டுட்டார், அடிமையை உரிமை விடணும், பல கஃபாராக்கள் அடிமை உரிமை விடுங்கன்னு சொல்லி தவறு செய்தவர்களின் மூலியமாக அடிமைகள் சுதந்திரமாக மாற்றப்பட்டாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நபர்களை பல இடங்கள்ல இவங்களுக்கு அரிசுடைய நிழல் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு கட்டத்துல சொன்னாங்க, யார் முகாத்தபான அடிமைக்கு பொருள் கொடுத்து உதவி செய்வாரோ அந்த மனிதருக்கு அரிசுடைய நிழல் கிடைக்கும். முக்காத்தபனா என்னங்க? ஒரு எஜமானர் நீ இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு நீ உரிமைன்னு சொல்லிடுவார். அப்படிப்பட்ட அந்த முக்காத்தபான அடிமைக்கு போய் நம்ம பண உதவி செஞ்சோம்னா அவர் எஜமானர்கிட்ட கொடுத்து தன்னைத்தானே சுதந்திரமா மாத்திக்கலாம். அப்படிப்பட்ட அடிமைக்கு நீங்க செஞ்சு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அரசுடைய நிழல் கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இது மாதிரி பல விஷயங்களை செஞ்சு அடிமைகளை இல்லாமல் ஆக்குறாங்க. சுதந்திரத்திற்கும் இஸ்லாத்துக்கும் உண்டான தொடர்பு. அடுத்து சஹாபாக்கள் தங்களுடைய பணியாக சொல்லும் பொழுது எங்களுடைய வேலை என்னன்னா, மக்கள் மக்களை வணங்குறதுல இருந்து காப்பாத்தி மக்கள் அல்லாஹ்வை வணங்குற மக்களா மாத்துறது எங்களுடைய வேலை சஹாபாக்கள் சொல்றாங்க. ஒரு சமயத்துல ஒரு எதிரி நாட்டு மன்னர்கிட்ட போய் தூதுவராக நின்று பேச வேண்டிய சூழ்நிலை ரிபி இப்னு ஆமீர் ரலியல்லாஹு என்பவங்க அனுப்பப்பட்டிருக்காங்க. இப்ப அந்த ரிபி இப்னு ஆமீர் கிட்ட அந்த அரசன் கேட்கிறான், யாருப்பா நீங்க? ஒண்ணுமில்லாத அரபுலத்து மக்கள், வெறும் ஒட்டகத்துடைய எச்சங்களை பிறக்கி கொண்டு தெரிஞ்ச மக்கள் இன்னைக்கு நாட்டை ஆட்சி செய்யணும்னு போருக்கு வந்திருக்கீங்களே, யார் நீங்க கேட்டான் அந்த அரசன். ரிபி இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இப்தஅஸன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களை அனுப்புனா, லினுஹ்ரிஜ மன் ஷாஅ மின் இபாதத்தில் இபாதி இலா இபாதத்தில்லாஹி வஹ்தஹு. அல்லாஹ் நாடிய மனிதர்களை மனிதர்கள் மனிதர்கள் வணங்கக்கூடிய ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு மாத்துறதுக்காக அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கான். இதுலேயும் சஹாபாக்கள் தங்களுடைய வேலையாக சொல்றது, மனிதன் யாருக்கும் அடிமையா இருக்கக்கூடாது.
மனிதன் அல்லாஹ்க்கு மட்டுமே அடிமையாக இருக்கணும். இதை செய்யற வேலை தான் எங்களுடைய வேலை. இதை செய்யறதுக்கு தான் அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கான். சஹாபாக்கள் சொல்றாங்க. அது கண்ணியத்துக்கு இஸ்லாம் அப்படிங்கிறது சுதந்திரத்தை வலியுறுத்தக்கூடியது. எனவே இந்த முஸ்லீம்கள் சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தனியாக ஆதாரம்லாம் சொல்ல தேவையில்லை. ஒருத்தன் முஸ்லீமா இருந்தாலே சுதந்திரத்துக்காக போராடுவான். உலகத்துல எப்பயும் எந்த முஸ்லீமும் அடிமையா இருக்கவே மாட்டான், அவனால இருக்கவே முடியாது. ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஈமான் இருந்துச்சுன்னா அவன் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அடிமைப்பட்டு இருக்கவே முடியாது. அது இயல்பான தன்மை. இன்னைக்கும் காசா மக்கள் போராடுறதெல்லாம் எதுக்காக? அந்த நிலத்தை கேட்கிறான். இந்த நிலத்தை கொடுத்துருங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும். எங்க நிலத்தை எங்களால கொடுக்க முடியாது, நாங்க உன்கிட்ட நிலத்தை கொடுத்துட்டு உன்கிட்ட அடிமையா இருக்கணுங்கிற தேவை கிடையாது. எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல. 4 நாளைக்கு முன்னாடி நெதன்யாகு சொல்லியிருக்காங்க, மொத்த காசாவையும் கைப்பற்றுவோம். மற்ற உலக நாடுகள் எதிர்ப்பு சொல்லியிருக்கு. மொத்த காசாவையும் கைப்பற்றியதும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய ஜோர்டான், அரபு தேசம், சவுதி அரேபியா, எகிப்துடைய எல்லை பகுதிகளையும் கைப்பற்றி அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவேன் நெதன்யாகு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. கண்ணியத்துக்குரிய இந்த போராட்டங்கள், இந்த காசாவுடைய போராட்டத்துடைய அடிப்படை சுதந்திர வேட்டை. நாங்க உனக்கு அடிமைப்பட்டு இருக்க முடியாது, எங்க நிலத்தை கொடுத்துட்டு உனக்கு அடிமையா இருக்கணுங்கிற தேவையில்லை, எங்க உயிர் போனா போகட்டும். 21 லட்சம் காசா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறாங்க. ஒரு 6 லட்சம் குறைஞ்சிட்டாங்க. 2023ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 60,000 பேர் இறந்திருக்காங்க. ஒரே சுதந்திர போர் தான். அங்கேயும் அதுதான் நடக்குது. முஸ்லீம்கள்னாலே சுதந்திரமாகத்தான் இருப்பார்கள், என்னைக்கும் அவங்க அடிமைப்பட்டு இருக்க மாட்டார்கள். ஒரே ஒரு உதாரணம், பகதூர் ஷா அப்படிங்கிற கடைசி முகலாய மன்னர், அவர் செஞ்ச ஒரு தியாகத்தை பார்க்கிறோம். ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செய்ய தான் வந்தாங்க. 1600ல வந்து கொல்கத்தால ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லி ஒன்று உருவாக்குனாங்க. வியாபாரம் தானேன்னு சொல்லி எல்லா மன்னர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லா மக்களும் அதன் பக்கமாக போனாங்க. நம்ம ஊர் ப்ராடக்டை வாங்குறதை விட வெளிநாட்டு ப்ராடக்ட்னா நமக்கு ஒரு ஈர்ப்பு இன்னைக்கும் இருக்கு. அவனோட ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சோன்னா அவன் யோசிச்சான், இங்கேயே ஆட்சி செஞ்சுட்டா என்ன அப்படின்னு ஒரு சிந்தனை. ஆட்சி செய்வதற்கான முயற்சிகளை செஞ்சான். அன்னைக்கே விளங்குனாங்க. 1757லயே விளங்குனாங்க. முகலாய மன்னர் பகதூர் ஷா இருந்தார். அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய போர் ஒன்றை தயார் செய்தார்கள். போர் நடந்துச்சு. பகதூர் ஷா கைது செய்யப்பட்டார். பர்மால ரங்கூன்கிற அந்த நகரில் இருக்கக்கூடிய சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு நாள் காலையில ஹட்சன் சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேய தளபதி ஒருத்தன் பகதூர் ஷாக்கு ஒரு பரிசு பொருள்னு சொல்லி ஒரு பெரிய பாத்திரத்தை மூடி கொண்டு வரான். இது எங்களுடைய கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட பிரைஸ், உங்களுக்கான அன்பளிப்புன்னு சொல்லி அவன் கேலியாக சொல்லி கொண்டு வந்து அந்த பாத்திரத்தை முன் வைக்கிறான். திறந்து பார்த்தா தன்னுடைய மகனுடைய தலை வெட்டப்பட்டு இருக்கு. உன் மகனை கொன்னுட்டோம் அப்படிங்கிறதான் அவன் முன்னாடி வந்து அப்படி வச்சிருக்கான். பகதூர் ஷா பார்த்துட்டு எந்த கலக்கம் அடையல, சாதாரணமாக இருந்தார்.
அவன் கேட்டான், உனக்கு என்ன கண்ணில் வத்திருச்சா, தண்ணியெல்லாம் வத்திருச்சா, கண் கலங்க மாட்டியா? பகதூர் ஷா சொன்னாங்க, முஸ்லீம்கள் ஷஹீதுகளை பார்த்து அழுக மாட்டாங்க, எங்களுக்கு கண்ணில் தண்ணி இருக்கு, நாங்கள் இறந்தாலும் அழுவோம், ஆனால் ஷஹீதுகளை பார்த்து அழுகிற பழக்கம் எங்கள்கிட்ட இல்லை, நான் அழுக மாட்டேன். மகன் இறந்ததை பார்த்துட்டு அழுகாம திடமாக இருந்தாங்க. பிறகு வந்த ஆட்சியாளர் அங்கேயே அந்த ஜெயிலே இருந்து அங்கேயே இறந்து போனாங்க. ராஜீவ்காந்தி இந்திய பிரதமராக இருக்கும் பொழுது அவங்களுடைய கபர்ஸ்தானுக்கு போய் கபருக்கு போய் நின்று முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் போய் நின்று சொன்னாங்க, நீங்கள் செஞ்ச தியாகத்தின் காரணமாக நாங்கள் இன்னைக்கு சுதந்திர நாட்டில் சுதந்திர காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, 1900க்கு முன்னாடி பல இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் சரி, சாதாரண இஸ்லாமிய மக்களும் சரி, இஸ்லாமிய உலமாக்களும் சரி, மிகப்பெரிய தியாகங்களை செஞ்சிருக்காங்க. முதல் முதலாக ஆங்கிலேயர் சம்பந்தமாக விழிப்புணர்வை கொடுத்ததே உலமாக்கள் தான். இவங்க வெறும் வியாபாரிகளா பார்க்காதீங்க, உங்க நாட்டையே கைப்பற்ற போறாங்க, உங்க எல்லாத்தையும் அடிமையாக்கிடுவாங்க, நம்ம இவங்களை எதிர்த்து போரிடணும், இவங்க நம்மளை கைப்பற்றி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வை கொடுத்ததே உலமாக்கள் தான். ஷாஹ் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தான் முதல் முதல்ல அவங்க முஃப்தி அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க, இந்தியாங்கிறது போராட வேண்டிய பூமி, தாருல் ஹர்ப் என்ன சொல்லுவாங்க, தாருல் அம்னு, நம்ம தாருல் இஸ்லாம் சொல்லுவாங்க, ஒரு இஸ்லாமிய நாடு, தாருல் அம்னு பாதுகாப்பான நாடு, தாருல் ஹர்பு போர் செய்யப்பட வேண்டிய நாடு. சொன்னாங்க, இது இந்தியா தாருல் ஹர்பாக ஆயிடுச்சு, நீங்க எல்லாம் அமைதியா சும்மா உட்கார்ந்து இருக்காதீங்க, இந்த மக்கள் உங்களை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களை எதிர்த்து போர் செய்யுங்க. முதல் முதல்ல ஷா அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி ஃபத்வா கொடுத்தாங்க. அவங்க ஃபத்வா கொடுத்தோன்னே எல்லா நாட்டினுடைய எல்லா பள்ளியிலையும் ஜும்மாக்கள்ல சொல்லப்பட்டுச்சு, மக்கள்கிட்ட எத்தி வைக்கப்பட்டுச்சு, சும்மா இருக்காதீங்க, போர் செய்யணும்னு. அதுக்கு பிறகு காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நம்ம ஆங்கிலேயர்களை இந்தியா நாட்டை விட்டு வெளியேற்றுறது நம்ம மீது கட்டாய கடமை, இது இஸ்லாமிய கடமைன்னு சொல்லி ஃபத்வா கொடுத்தாங்க. அடுத்து சொன்னாங்க, யார் யாரும் ஆங்கிலேயருடைய ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது, ஆங்கிலேயருடைய எந்த பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது, இன்னும் எச்சரிக்கைக்காக ஆங்கில மொழியை பயன்படுத்தக்கூடாது, ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளாதீங்க. ஏன்னா இது எல்லாமே கலாச்சார ரீதியாக உள்ள நுழைதல் தான். அன்றைய தினம் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அப்படி தடை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. மக்கள் கவர்ச்சியாகி அவங்கள்ட்ட போய் அடிமையாகி கொண்டிருந்த காலம். சொன்னாங்க, ஆங்கிலேயர் பொருட்களை வாங்காதீங்க, மொழியை கூட பேசாதீங்க, அது ஹராம் என்பதாக ஃபத்வா கொடுத்தாங்க. கண்ணியத்துக்குரிய அப்படியான பல சுதந்திர போராட்டங்களுக்கு பிறகு, அதுக்கு சம்பந்தமான பல விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்ட பிறகுதான் நம்ம மக்களுக்கு சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் கிடைச்சிச்சு. இந்த கடைசி காலத்தில் நடந்த சில தியாகங்கள் மட்டுமே மக்கள்கிட்ட சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் செஞ்ச தியாகங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. நாம் இதை அறியணும், நம்மை சார்ந்த மக்கள்கிட்ட எத்தி வைக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும். சொல்லலை அப்படின்னா அவன் நம்மை குறை சொல்வதை தாண்டி நமக்கே சந்தேகம் வந்துடும். ஒருவேளை நாம் அவன் சொல்ற மாதிரி தேச விரோதியோ சொல்லிக்கிட்டே இருந்தா ஒரு நாயை கூட்டிட்டு, ஒரு ஆட்டை கூட்டிட்டு போறவன்ட்ட என்னப்பா நாயை கூட்டிட்டு போறேன்னு 4 பேர் சொன்னா அவனே ஆட்டை பார்த்துட்டு யோசிப்பான், நம்ம நாயை தான் கூட்டிக்கிட்டு போறோமோ. மற்றவனுடைய வார்த்தை அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்துல மாற்றம் ஏற்படுத்தும். அவன் தேச விரோதின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்ம இதெல்லாம் படிக்கவும் இல்லை, இதெல்லாம் பேசவும் இல்லைன்னா நமக்கே நம்பிக்கை வந்துடும், நம்மளாம் தேச விரோதி தான், நம்மளாம் அந்நியர்கள் தான் அப்படிங்கிற சிந்தனை வரும். கண்ணியத்தினோடு இதெல்லாம் நம்ம அறியுதல் விளங்குதல் கட்டாய கடமை. பிறட்ட குழந்தைகள்கிட்டையும் சரி, சிறார்கள்ட்டையும் சரி எடுத்து வைக்கிறது நம்முடைய கடமை. எல்லாம் அல்லாஹ் நம்ம செய்வாக வந்துடுவாங்க. கண்ணியத்துக்கு தந்தவர்கள். அடுத்ததாக தேனி மாவட்டம் துலுக்கம்பட்டி அருகாமையில் கூட எருமலை நாயக்கன்பட்டி அந்த ஊரை சார்ந்த ஒரு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக நம்மளுடைய ஜமாத்தார்கள் உதவி நாடி வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தார்கள் தாராளமாக உதவி செய்யும்.